இது வந்து சேப்பங்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். பூசணிக்காய் வேக வச்சு எடுத்துட்டு அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பச்சரிசி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் போட்டு நல்லா நர நரன்னு அரைச்சிக்க வேண்டியது. ரொம்ப நர நரன்னு இருக்கக்கூடாது, மீடியமாக ரவாயாட்டம் அரைச்சிக்க வேண்டியது. தயிரை சில்பிக்க வேண்டியது. இந்த அரைச்சதையும் கொட்டி இந்த வெந்த காயும் போட்டு ஒன்றா கலக்கி அடுப்பில் ஏற்ற வேண்டியது. பதச்சி வந்தோடனே மேலே நுங்கு நுரைமா வரும், பால் பொங்கி வராப்புல. கீழே கொதிக்கக்கூடாது, பால் பொங்கி வராப்புல வரும். டக்குன்னு கீழே இறக்கி வச்சு 2 கடுகு, 2 வெந்தயம், பாதி காஞ்ச மிளகா தாளித்து கொட்டி 4 கருவேப்பிலை போட்டோம்னா மோர் குழம்பு ஓவர் ரெடி ஆகிடும். நமக்கு தேவையானது உப்பு எவ்வளோ வேணுமோ அதை போட்டுட்டோன்னா மோர் குழம்பு. அடுத்தது அவரைக்காயை நெருக்கி அலசி வச்சுக்க வேண்டியது. துவரம் பருப்பும் கடலை பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அதுக்குள்ளே காஞ்ச மிளகாயை போட்டு அரைச்சி எடுத்து இட்லி பானையில் இட்லி வேக வைக்கிறாப்புல வேக வைக்க வேண்டியது. கெட்டியாக அரைச்சி வேக வைக்கணும். ஒரு முட்டை நல்லெண்ணெயும் அதுக்குள்ளே உப்பு பெருங்காய பொடியை போட்டு கலந்து இட்லி பானையில் வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டு எண்ணெயை வச்சு கடாயில் ஒரு முட்டை எண்ணெயை வச்சு இதை அரைச்சி வச்சு வேக வச்சதை உதுத்து விட வேண்டியது. உதுத்து நல்லா வதக்கி எடுத்துட்டு திருப்பி ஆற வச்சு மிக்சியில் ஒரு ஒன்றில் வச்சு லைட்டாக சுற்ற வேண்டியது. சுற்றினா பொடி பண்ணும். பொடி பண்ணினோடனே அவரைக்காயை நெருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது நிறையா கடுகு, ஒரு பாதி காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா தாளித்து கொட்டி இந்த வெந்த அவரைக்காயும் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த வேக வச்சு உசுலிச்சு வச்ச பருப்பையும் அதில் கொட்டி கலந்து பச்சை கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு இறக்கினோம்னா பருப்பு உசிலி. இதுமாரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லி சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.